வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க குணம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? தாய போல அன்பான குணம். இது நாள் வரைக்கும் ஒரு ஈ எறும்புக்கு கூட நீங்க துரோகம் பண்ணது கிடையாது. அடிச்சு நம்மளை கடிச்சு வச்சுச்சே அப்படின்னு ஈய கூட கொன்னது கிடையாது. அந்த மாதிரி தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் தெரிஞ்சும் தெரியாமலும் யாருடைய வாழ்க்கையிலையும் கண்ணீர் சிந்த வச்சதில்லைங்க. யாரும் ரிஷபம் ராசிக்காரங்கனால கண்ணீர் வடித்ததில்லை, சங்கடப்பட்டதில்லை. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இவ்வளவு தங்கமான குணம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்களா இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நொடி வரைக்கும் யாரு நம்புறது, யாரு நம்ப கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவு தெரியாம எல்லார்கிட்டையும் தன்னுடைய பர்சனல் லைஃப் சொல்றது, தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்றது, சொல்ல போனா எல்லார்கிட்டையும் நெருங்கி பழகக்கூடியவங்களா நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. யதார்த்தத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொன்னா அது நம்ம ரிஷபம் ராசிக்காரங்கள சொல்லலாம். சொல்ல போனா இவங்க வாழ்க்கையில இது வரைக்கும் எப்படி நடக்குன்னு தெரியுங்களா? வெற்றி வெற்றி அடைஞ்சிருவாங்க வாழ்க்கையில. இருந்தாலும் அந்த வெற்றிக்கு அடுத்த கட்டத்துக்கு போவாங்கல்ல, அதுல பலவிதமான சிரமங்களை கண்டுதான் அவங்க வாழ்க்கையில அடுத்த வெற்றியை நோக்கி செல்ல முடியும். ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா திரும்ப திரும்ப டக்கு டக்குன்னு வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. ஒரு நல்ல பேரு கிடைக்குதுன்னு வச்சுக்க, அப்பவே சடனா ஒரு அது 2 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல பேர் நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்க மனசுல ஒன்ன உறுதி எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை சக்சஸ் பண்ணாம விட மாட்டாங்க. அவன் இதை சொல்லுவான், இவ அதை சொல்லுவான்ட்டுக்காக தனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு தான் நினைப்பாங்க. ஊரு உலகத்துக்காக தான் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரிதான் வாழணும். வாழ்ந்தா ரிஷபம் ராசிக்காரங்களை மாதிரிதாங்க வாழணும். வாழ்றது ஒரு வாழ்க்கை, நம்மளுக்காக வாழ்ந்துட்டு போயிடணும். இப்ப சொல்ல போனா இந்த வேலைக்கு போனா உனக்கு 1 கோடி சம்பளம் கிடைக்கும், வெளிநாட்டு வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு சொன்னாலும் ரிஷபம் ராசிக்காரங்க எனக்கு பிடிச்ச வேலையை தான் செய்வேன், மத்தவனுக்காக பணங்காசுக்காக நம்ம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இந்த காலத்துல பணத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, உயிரை கொல்லுவாங்கங்க. ஆனா ரிஷபம் ராசிக்காரங்க பணத்தை ஒரு மதிப்பாவே எடுத்துக்க மாட்டாங்க. பணங்காசு நாளைக்கு போகும், இன்னைக்கு வரும். அதுக்காக உறவுகளை நம்ம இழக்க முடியாது. உறவுகள் உண்மையா இருக்கிற உறவுகளை மட்டும்தான் இழக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. பொய்யான உறவுகள் இவங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிடும். கால சூழ்நிலை சொல்ல போனா இந்த இந்த ஒரு வருடத்திலேயே இந்த ரிஷபம் ராசிக்காரங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாம இருந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு பாதிக்கு பாதி தெரிஞ்சிருக்கும்.
சொந்த பந்தம் உங்களை நல்லதா சொல்லியிருப்பாங்க. ரிஷபம் ராசியில பிறந்த ஒவ்வொருத்தவங்களையும் அடடா இந்த பையனோ செம்ம அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ஒரு உலகம் சொன்னமே ஒரு உலகம், நீங்க சின்னதா ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க, அதனால அவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அந்த விஷயத்தினால நீங்க போய் அவங்க கிட்ட போய் கடனா பணங்கிது கெட்டுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால உங்களை பத்தி இல்லாதும் பொல்லாதும் பேசி உங்களை பத்தி குறை கூறி உங்களை வாழ்க்கையில அப்படியே முடக்க பாப்பாங்க. உங்க வாழ்க்கையில உங்களை முன்னேற்ற பாதையை எடுத்து செல்லினா கூட பரவாயில்லைங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களை எப்படிதான் வாழ்க்கையில வழுக்கி விழ வைக்கிறது. சொல்ல போனா உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கு நீங்க லைட்டா ஒரு காரணமா இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்க சொந்த பந்தமெல்லாம் அவங்க ஒரு பணம் காசு கொடுத்து உதவ போறது கிடையாது. இருந்தாலும் மூக்கு நுழைச்சு உங்க அப்பா அம்மாங்க மட்டும் ஏதோ ஒண்ணு பேச்சு கொடுத்து உங்களோட வாழ்க்கையில குழப்பத்தை பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி இந்த லூசுத்தனமான, எப்படி சொல்றது, சொல்லக்கூடாது, நான் ஜோசியராம இருந்துகிட்டு என்னாலும் சொல்றேன், வாய்த்தவரி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வாய்த்தவர் இப்படி அந்த ஒரு வார்த்தை சொன்னா கூட என்ன இது லூசு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பவே உங்களை கீழே முடக்கி விட்டுருவாங்க. நீங்க தெரியாம வாய் தவறி ஒரு விஷயத்தை விடுறீங்கன்னு வச்சு விடுறத வச்சு உங்களுடைய வாழ்க்கையே அடியோட அழிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் சொந்த பந்தங்க. இந்த காலத்துல என்னங்க சொந்த பந்தம், பணம் காசுக்கு தான் மரியாதை கொடுக்கறாங்க. நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போனீங்கன்னா சொந்த பந்தம் தானா தேடி வர போறாங்க. சரிங்களா? உங்க வாழ்க்கையில மனதை மட்டும் ஒரு நாளும் தளர விடாதீங்க. உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சல்ல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு. அந்த வாழ்க்கையவே நீங்க வாழுங்க. உங்க கூட நீங்க வந்து நீங்க எவ்வளவுதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் உங்க வாழ்க்கையில உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிற உறவுகள் வந்து உங்க பின்னாடி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அந்த உறவுகளுக்காக நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு பிடிக்காத உறவுகளுக்காக நீங்க எதுக்கு வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழணும்? ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சின்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். ஓகேங்களா? ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய 2025 மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்களே எதிர்பாராத அதிசயங்களும் நடக்க போகுது. என்னம்மா நீங்க அதிசயம் அதிசயனே சொல்றீங்க, இப்படிதான் நீங்க சொல்லி சொல்லி என் வாழ்க்கையில எந்த ஒரு அதிசயம் நடந்த பாடு கிடையாது. நடக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அடுத்த 2 நாள்ல அதை விட 2 இரட்டிப்பான கெட்ட விஷயம் நடக்குது. இதுல இந்த நல்ல விஷயம் நடக்காம போனா கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்க பேசுறது எனக்கு கேட்டுது ரிஷபம் ராசிக்காரங்களே. அப்படியெல்லாம் கிடையாது. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயத்த நடத்தணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாரு. நீங்க இது நாள் வரைக்கும் வெற்றியை நோக்கிதான் பயணம் செஞ்சிருப்பீங்க. சின்ன விரிசல்கள் அப்படிங்கிறது ஒரு கால சூழ்நிலை. சொல்ல போனா நீங்க முன்னேறணும், முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற சூழ்நிலையில கூட நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. வாழ்க்கையில முன்னேறினாலும் நீங்க சொந்த பந்தத்துக்கிட்ட சொல்லவே கூடாதுங்க. நீங்க முன்னேறக்கூடிய அந்த நொடியில உங்களுடைய முன்னேற்றத்தை அடியோடு வெட்டக்கூடியவங்க தான் சொந்த பந்தங்கள், உங்களை சுத்தி இருக்கிறவங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ரிஷப ராசிக்காரங்களே, நீங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆயிருவீங்க. உங்க சக்சஸை யாருனாலையும் தடுக்க முடியாது. உங்களுடைய வீக்னஸ் பார்த்தா எல்லா விஷயங்களையும் வெளிப்படையா சொல்றது மட்டும்தான். உங்களை விட உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நீங்க ஒரு விஷயத்துல சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடடா என் பையன் இந்த விஷயத்துல இப்படி சக்சஸ்ஃபுல் பண்ணிட்டான், என் தம்பி இந்த விஷயத்துல சக்சஸ்ஃபுல் பண்ணிட்டான், என் மகன் இந்த விஷயத்துல சக்சஸ்ஃபுல் பண்ணிட்டான் அப்படின்னு ரிஷபம் ராசிக்காரங்களுடைய பேரையும் புகழையும் பரப்பி விட்டுருவாங்க. இந்த பேரும் புகழும் சொந்த பந்தத்துக்கெல்லாம் பரப்பும் போது சொந்த பந்தம் நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கனால உங்களுக்கு என்ன கெடுதல் வராது. நீங்க வாழ்க்கையில முன்னேறிட்டா என்ன பண்றதுன்னு வயிறெறிஞ்சு இந்த சொந்த பந்தம் எரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில பலவிதமான கெடுதல் நடக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தாங்க சொல்றேன். நீங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அந்த நொடியில அந்த சொந்த பந்தத்துக்கு தெரியப்படுத்தாதீங்க. காலப்போக்குல தெரிஞ்சுட்டு போகுது. அவங்களே நினைப்பாங்க, இவன் அழிக்கணும்னு நினைச்சோம், ஆனா இவன் அழியிலேயே வாழ்ந்துட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சு உங்களை பார்த்து சொந்த பந்தங்கள் எல்லாமே பொறாமப்பட போறாங்க. அப்பேற்பட்ட சொந்த பந்தம் எல்லாம் எதுக்குங்க நம்மளுக்கு? நம்ம அழியணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு நம்ம சகவாசம் வச்சுக்கணும்? ஊருக்காக, உலகத்துக்காக, நம்ம குடும்பத்துக்காக பிடிக்காத உறவுகள் கிட்ட நம்மளுக்கு எதுக்குங்க வாழ்க்கை அப்படிங்கறத மட்டும் மனசுல வச்சுக்குங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. இப்பேற்பட்ட உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு நபரோட வருகையால உங்க வாழ்க்கையே முழுமையா மாற போகுதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. சொல்ல போனா ரிஷபம் ராசிக்காரங்க எடுத்துக்கலாம். ஒரு கல்லூரியில படிக்கிற ரிஷபம் ராசிக்காரங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ற ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இப்ப வாழ்க்கைய எப்படி இருந்துச்சு, இந்த நிமிஷத்துல எப்படி மாற போகுது அப்படிங்கறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒண்ணு பாக்கலாங்க. ரிஷபம் ராசியில படிச்ச ஒரு பையன் 12ஆம் வகுப்பு கல்லூரி படிச்சுட்டு இருக்கான். சரிங்களா? படிச்சுட்டா, ரிசல்ட் வந்துருச்சு, நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கான். ஒரு கல்லூரிக்கு போய் சேரணும். அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கான். கல்லூரி எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. பக்கத்துல சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நீ எடுத்த மார்க்குக்கு இந்த கல்லூரிக்கு போக கூடாது, அந்த கல்லூரிக்கு போகணும், அதை போகணும், இந்த போகணும்னு சொல்றாங்க. ஏன்னா சொல்றவங்க எல்லாரும் உங்களுக்கு வந்து பீஸ் கட்ட போறது கிடையாது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் தான் செய்ய போறாங்க. இல்ல உங்களுடைய பள்ளி செலவை நீங்களே பாத்துக்க போறீங்க. இருந்தாலும் சொந்த பந்தங்களுக்கு என்ன அக்கறை, அக்கறையெல்லாம் கிடையாது. என்னடா நீங்க நல்ல கல்லூரியில போய் படிச்சு வேலை வாங்கிருவீங்களோ, இல்ல நீங்க படிச்ச சாதாரண கல்லூரியில படிச்சாலும் நீங்க அதுலயும் பெரிய ஆளா வந்துருவீங்களோ அப்படிங்கிற ஒரு பொறாம மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க நல்லா இருக்கணும்னு எல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நீங்க எந்த கல்லூரியில படிச்சாலும் நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க பாருங்க, அவங்கதான் நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களா இருக்கும். நீங்க இந்த கல்லூரி முடிச்ச இந்த ஒரு வருஷத்துல, இப்ப காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் தெரியும், நீங்க வாழ்க்கையில 12வதுக்கும் இந்த முதலாம் ஆண்டு கல்லூரி முடிவு வர வருதுல்ல, அதுக்குள்ள நீங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சீங்கன்னா உங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். நான் சொல்றது உண்மைதான் பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ரிஷப ராசிக்காரங்களே. கண்டிப்பா நீங்க பெரிய மாற்றத்தையும் பெரிய கஷ்டத்தையும் வாழ்க்கையில நான் மீண்டு வருவனா அப்படின்னு எல்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா நீங்க மீண்டு வந்துட்டீங்க, பாதி கடலை தாண்டிட்டீங்க. இன்னும் 3 வருஷம் தான் இருக்குது, ஒரு வருஷம் முடிய போகுது, இன்னும் 3 வருஷம் சிறப்பா வாழ்க்கையில நல்ல மதிப்பெண் வாங்கி நல்லா ஒரு வேலைக்கு போய் முன்னேற போறீங்க. உங்களை அழிக்கும்னு நினைச்ச எதிரிகள் எல்லாமே உங்களை பார்த்து பொறாமப்பட போறாங்க. என்னன்னா இது எப்பவே அழியும்னு நினைச்சேன், இவன் இப்படி படிச்சு இப்படி வேலை வாங்கிட்டானே, அடடா நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு உங்க எதிரி எல்லாம் கூட உங்களை பார்த்து பொறாமப்படுவான். அவ நீங்க பேர ஏமா பொறாமப்படுவான், அவன் தான் எப்பவுமே பொறாமப்பட்டு இருக்குதானே இருக்கான், நான் நல்லா இருக்கிறதே இவனுக்கு பிடிக்கலையே, உங்களை அழிக்கும்னு நினைச்சா நல்லா, ஆனா நீங்க அழியல. உங்களுடைய நீங்க செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுது. உங்களுடைய சிறப்பு குணம் என்னன்னு பார்த்தா ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களை வந்து உதவின்னு யாராவது கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்க. வாப்பா உனக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு ஓடி போய் உதவி செய்வீங்க. உங்க குடும்பத்திலையும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டீங்க. பரவாயில்லப்பா உனக்கு பண்றேன். உங்க குடும்பத்துல பணங்காசு கஷ்டமா இருந்தாலும் ஒருத்தன் வந்து உங்ககிட்ட 100 ரூபா கேட்டா கொடுத்துருவீங்க, இந்தாப்பா அப்படின்ட்டு. அந்த மாதிரி தங்கமான மனசு யாருக்குங்க இருக்கு? ஆனா இந்த ரிஷபம் ராசிக்காரங்ககிட்ட இருக்கு. சொல்ல போனா ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான இடத்துக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, பணத்தை மட்டும் சம்பாரிச்சு பேங்க்ல போட்டு வைக்க மாட்டான். 4 பேர்த்துக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. தான் குடும்பம் அப்படின்னு மட்டும் தன்னோட சுயநலத்துக்காக வாழ மாட்டான். இந்த உலகம் நல்லா இருக்கணும், இப்படிதான் வாழணும், மத்தவங்க கிட்ட வேலைக்கு போய் நம்ம சம்பாரிச்சு அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றதை விட நம்ம 4 பேர்த்துக்கு வேலை தரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ராசிக்காரன்னு பார்த்தா அது ரிஷபம் ராசிக்காரன் தான். எந்த வேலையா இருந்தாலும் சரி, நம்ம செய்யற வேலையை 4 பேர்த்துக்கு நம்ம கொடுக்கணும். நம்மளை சுத்தி 4 பேர் வேலை செய்யணும். நம்ம வேலை இல்லாத கஷ்டப்பட்டப்போ நம்மளுக்கு உதவி பண்ண யாரும் வரல. ஆனா நம்மளை சுத்தி ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு வேளை உணவாவது போடணும். உணவு கிடைக்காதவங்களுக்கு அவங்களுக்கு வேலை கொடுத்து உணவு போடணும். நம்ம ஃப்ரீயா உணவு போடுறதை விட அவங்களுக்கு வேலை கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, அந்த காசுல அவங்க சாப்பிட்டாங்கன்னா மனநிறைவோட சாப்பிடுவாங்க. ஏன் நம்ம ஃப்ரீயா சாப்பாடு கொடுத்தோம்னா இது இப்படி நம்மளுக்கு ஒரு அனாதை மாதிரிதான் நம்மளுக்கு உணவு தராங்கன்னா அவங்களுக்கு மனசுல ஒரு கவலை இருக்கும். அந்த கவலை இல்லாம ஒரு சின்ன வேலை, அவங்களால முடிஞ்ச வேலை, வயசானவங்களுக்கு ஒரு வேலை, இளைஞர்களுக்கு ஒரு வேலை, அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையை கொடுத்து அவங்களுடைய மனதும் முழுமையா மனநிறைவாகிற மாதிரி செய்யக்கூடியவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரனுடைய கனவுகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய காலமாக தான் மார்ச் 15க்கு பிறகு அமைய போகுது. நீங்க ஒரு செயலை செய்யணும்னு திட்டம் தீட்டிட்டீங்கன்னு வச்சுக்க ரிஷபம் ராசிக்காரங்களே, அந்த செயல்ல சக்சஸ் ஆகாம கீழே வரவே மாட்டீங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆயிருவீங்க. நீங்க இந்த இந்த வரக்கூடிய இந்த 3 ஆண்டுகளை மட்டும் கடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டங்களே வந்தாலும் தாங்கிடுவீங்க. அப்படி வரக்கூடிய கஷ்டத்தையெல்லாம் தாங்கி நீங்க முன்னேறக்கூடிய வருடங்கள்னு பார்த்தா இனி வரக்கூடிய இந்த 3 வருடங்கள் 2025, 2026, 2027, 2028ன்னு பார்த்தா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடைய போறீங்க. உங்களுடைய அழிக்கணும்னு நினைச்சவனெல்லாம் உங்களை தலைவணங்க போறான். உங்களை நீங்க போற இடத்துல எல்லாம் உங்களை ஒரு சொந்தக்காரன் எல்லாம் கூட உங்களை ஒரு சொந்தக்காரன்னு சொல்றது கவலைப்பட்டிருப்பான். ஆனா இனி இந்த பையனாப்பா, இது வந்து என் சொந்தக்காரன் பையன்ப்பா, எங்க சித்தப்பா பையன், என் பெரியப்பா பையன், என் அண்ணன் பையன் அப்படின்னு உங்களுடைய உரிமை கொண்டாடுவான்.
அப்ப உங்களுக்கு பூரிப்பா இருக்கு, என்னடா இது, நம்ம கையில பணங்காசு இல்லாதப்போ ஒருத்தன் கூட வரல, நம்ம கல்லூரி படிக்கும் போது கூட 4 பேர்த்துக்கிட்ட நான் கடனா காசு கூட உனக்கு நான் கடனை அடைச்சிறன்னு கூட காலில் போய் உழுவாத குறையா கெஞ்சணுமே, எவனும் உதவி செய்யல, இப்ப நம்மளை சுத்தி சுத்தி வராங்களே, இதுதான் மனுஷங்களுடைய வாழ்க்கையா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க அப்படி இருக்க மாட்டீங்க ரிஷப ராசிக்காரங்களே. உங்க கையில பணம் வந்தாலும் நீங்க ஒரு மாதிரி, பணம் இல்லாதப்போ ஒரு மாதிரின்னு இல்லை, எல்லா டைமும் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரிதான் நடந்துக்குவீங்க. பிடிக்காத உறவா இருந்தா மட்டும் ஒதுக்கிதான் வைப்பீங்க. ஊர் உலகத்துக்காக போய் பேசணும்னா இல்ல, பிடிக்கல அப்படின்னா அந்த வீட்டுக்கு நீங்க போக மாட்டீங்க, அந்த நபர்கிட்ட நீங்க பேச மாட்டீங்க. ஊருக்காக, உலகத்துக்காக, குடும்பத்துக்காக, குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க, அப்பா அம்மா கூட போகணுப்பா 4 பக்கம் பேசணும், அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தேவையில்லை, எனக்கு இது உண்மையா இருக்கிற 4 உறவுகள் போதும், என்னை பத்தி தப்பா பேசுற உறவுகள் கிட்ட நான் எதுக்கு போகணும், திரும்பவும் நல்ல நல்லது பண்ணா என்னை பத்தி தப்பா ஒரு குறை சொன்னாங்கன்னா அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்ல, ஏன்னா வாங்கின கெட்ட பேரே போதும், நல்ல பேரை விட நீ வாங்கின கெட்ட பேரே போதும், இதுக்கு மேல அவங்க என்ன கெடுதலா பேசுறதை என்னால காதுல கேட்க முடியாது அப்படின்னு ரொம்ப கடினமா ரொம்ப மன வருத்தப்பட்டு நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வரப்போகுது. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் உங்க வாழ்க்கையில் நடந்த குறைகளையும் நிறைகளையும் கூறிவாருங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை எல்லாம் நீக்கி உங்க வாழ்க்கையில மனநிறைவோட நிம்மதியா உங்களை வாழ்க்கை வாழ வைப்பார். சரிங்களா? சிவபெருமானை நம்பினோர் கைவிடப்படார். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய பிளஸ் பாயிண்ட் பார்த்தா தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான். வாழ்க்கையில நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணமே உங்களுடைய தைரியம் மட்டும்தான். அந்த தைரியத்தை மட்டும் எந்த சூழ்நிலையும் விடாம அயராது பொறுமையோட போராடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா சக்சஸ் ஆன இடத்துல அடைஞ்சிருவீங்க. சரிங்களா? நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மார்ச் 15க்கு பிறகு முடிவு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில நீ துன்பத்துக்கு இடமே கிடையாது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது. உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. ஒரு நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையே முழுமையான மாற்றம் வரப்போகுது. உங்களுடைய கல்வி நிலைன்னு பார்த்தா சிறப்பா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் வரப்போகுது. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செய்யுங்க. முருகரை மனதார வேண்டிக்குங்க, நல்லதுதான் நடக்கும். சரிங்களா? ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.